வணக்கம். இந்த உரையாடல்ல நாம மொழியறிதல் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நம்ம எண்ணங்களை, தேவைகளை சொல்ல மொழி தேவைப்படுது. இது எல்லாருக்கும் தெரியும். ஆனா மனுஷங்க பேசுற மொழியை தாண்டி வேற மொழிகள் இருக்கா, அதை நம்ம கவனிக்கிறோமா? அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. இப்ப பாருங்க, மொழிங்கிறது மனுஷங்களுக்கு இடையிலான அந்த பேச்சுவார்த்தை மட்டும் இல்ல. உங்க ஆதாரங்கள் சொல்ற மாதிரி இது அதையும் தாண்டின விஷயம். உதாரணத்துக்கு விலங்குகளோட சைகைகள், ஒலிகள்.
ஆமா, இப்போ நாய் குரைச்சா அதுக்கு என்ன வேணும்னு நமக்கு ஒரு மாதிரி புரியுதுல்ல?
அதேதான். அது மாதிரி விவசாயிங்க இயற்கையோட பேசுறாங்க. பறவைங்க சத்தம், மண்ணோட வாசனை, இத வச்சே மழை வருமான்னு அவங்களுக்கு ஒரு உள்ளுணர்வு சொல்லும். உங்க குறிப்புகள்ல கூட இருக்கு, கேரளால கனிக்கொன்ற மரம் பூக்குறத வச்சு.
ஓ, அந்த உதாரணம். ஆமா, மழை அளவை கணிக்கிறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமாம், அத வச்சு கணிப்பாங்களாம். பாருங்க, இயற்கையும் ஒரு மொழி பேசுது.
இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. இது வெறும் உள்ளுணர்வு மாதிரி தெரியல, ஒரு மாதிரி கூர்ந்து கவனிக்கிறது மூலமா வர்ற அறிவு மாதிரி இருக்கு. சரி, இந்த விலங்குகள், இயற்கை சிக்னல்ஸ் இதெல்லாம் ஓரளவுக்கு புரியுது. ஆனா உங்க ஆதாரங்கள் நம்ம கவனத்தை வேற ஒரு பக்கம் திருப்புதுன்னு சொன்னீங்களே.
கரெக்ட். நம்ம பெரும்பாலும் கவனிக்க தவறுற ஒரு முக்கியமான மொழி இருக்கு.
என்ன அது?
அதெல்லாம் நம்ம உடலோட மொழி.
உடம்போட மொழியா? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களா?
உங்க ஆதாரங்கள்ல ஒரு கேள்வி கேக்குறாங்க பாருங்க. உங்களுக்கு ஒரு பெரிய நோய் வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்க. இல்ல நீங்க சாப்பிடுற ஏதோ ஒண்ணு உங்க உடம்புக்கு ஒத்துக்கல. இல்ல ஒரு பழக்கம் உங்க நலத்தை கெடுக்குதுன்னு யானாவது முன்னாடி சொன்னா அதை கேப்போமா? இல்ல கண்டுக்காம விடுவோமா?
இது யோசிக்க வேண்டிய கேள்விதான். பெரும்பாலும் நம்ம மனசு அதை உடனே ஏத்துக்காது. இல்ல அப்புறம் பாத்துக்கலான்னு தள்ளி போடுவோம்னு தோணுது. ஏன் அப்படி? ஏன் அந்த எச்சரிக்கையை நம்ப மாட்டோம்?
அதுக்கு காரணம் இருக்கு. அப்படி நம்ம ஒவ்வொருத்தர் கூடயும் இடைவிடாம பேசிட்டே இருக்கிற ஒருத்தர் இருக்காரு. நம்ம நல்லதுக்காக வரப்போற ஆபத்தையோ தேவையோ முன்னாடியே சொல்ற ஒரு நபர்.
யார் அது?
அது நம்ம உடம்பு தாங்க.
ஓ, நம்ம உடம்பேவா?
ஆமா, அதோட செய்கைகளை, செய்திகளை புரிஞ்சுக்கிறது தான் உடலின் மொழி. நம்ம அதை ஏன் கவனிக்க மாட்டோம்னா, அதோட மெசேஜ் ரொம்ப மென்மையா கிசுகிசுப்பா இருக்கும்.
புரியுது. பெரிய சத்தத்துக்கு பழகிட்ட நமக்கு அது கேட்கறதில்ல. கவனம் எல்லாம் வெளியவே இருக்கு இல்லையா?
சரியா சொன்னீங்க.
அப்போ உடல் எப்படி பேசும்? நீங்க சொல்ற அந்த நுட்பமான சைகைகள்னா என்ன? வெறும் வலி, அசௌகரியம் தானா? இல்ல வேற ஏதாவது இருக்கா? இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. வலிங்கிறது உடம்பு கடைசியா ரொம்ப உரக்க சொல்ற எச்சரிக்கை. அதுக்கு முன்னாடியே பல மெல்லிய சிக்னல்ஸ் இருக்கு. உதாரணத்துக்கு சும்மாவே டயர்டா இருக்கிறது, ஒரு தொடர் சோர்வு, இல்ல சில சாப்பாட்டு மேல திடீர்னு ஒரு வெறுப்பு வர்றது, இல்ல ரொம்ப ஆசை வர்றது, தூக்கத்துல மாற்றம், சிரிமாரத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள்.
சரி சரி.
இல்ல சில சமயம் மனசுல காரணமே இல்லாம ஒரு பதட்டம், இல்ல ஒரு உள்ள உணர்வு, கட் ஃபீலிங் சொல்றோமே, அது கூட உடம்போட செய்தியா இருக்கலாம்.
ஓஹோ, இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கா?
ஆமா, இந்த ஆரம்ப சிக்னல்ஸ நாம புரிஞ்சுக்க பழகிட்டா பெரிய பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே நம்மள நம்ம காப்பாத்திக்கலாம்.
ஆஹா, இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நாம வேலைக்காக, பிசினஸ்க்காக, டெக்னாலஜிக்காக என்னென்னமோ வெளிமொழிகளை கத்துக்கிறோம். இங்கிலீஷ், ஜப்பான், ஏன் கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் பைத்தான், ஜாவான்னு எவ்வளோ நேரம் பணம் செலவழிக்கிறோம்.
ஆமா.
ஆனா நம்ம ஆரோக்கியத்தை, நம்ம ஆயுள, நம்ம மொத்த நல்ல வாழ்வையும் தீர்மானிக்கிற நம்ம உடம்போட மொழியை கவனிக்கவோ கத்துக்கவோ நாம யோசிக்கிறது இல்ல.
அதுதான் இங்க பாயிண்ட். வெளி தேவைக்கு கொடுக்கற முக்கியத்துவத்தை உள்ள இருக்கிற நம்ம உடம்புக்கு குடுக்கறது இல்ல.
ஏன் அப்படி?
இங்கதான் உங்க ஆதாரங்களோட முக்கியமான செய்தி வருது. இந்த உடலின் மொழிய ஆழமா புரிஞ்சுக்கிட்டா நோயே இல்லாம, மருந்து மாத்திரையே இல்லாம ஒரு நிறைவான வளமான வாழ்க்கைக்கு அது அடித்தளமா இருக்கும்னு மூலம் சொல்லுது.
அப்படியா?
ஆமா, உடம்பு கொடுக்கற அந்த முன்னெச்சரிக்கையை வச்சு நாம சரியான நேரத்துல சரி பண்ணிக்கலாம்.
சரிதான்.
வெளியுலக மொழிகள் வேணும் தான். ஆனா நம்ம உள்நலன, ஆரோக்கியத்தை, மன அமைதிய, ஏன் நம்ம ஆயுளையே தீர்மானிக்கிறது இந்த உடலோட மொழிதான். அதனாலதான் மத்த உலக மொழிகளை கத்துக்கிறத விட இந்த மொழியை கத்துக்கிறது உயர்ந்ததுன்னு உங்க மூலம் சொல்லுது.
இது ரொம்ப ஆழமான கருத்து. சரி, நேயர்களுக்கு ஒரு இறுதி சிந்தனை. உங்க உடம்பு உங்களோட பேசிக்கிட்டே தான் இருக்கு, எப்பவுமே. அப்படின்னா உங்க அன்றாட பரபரப்புல அதோட எந்த சின்ன சைகைய, ஒரு மெல்லிய சோர்வு, ஒரு புரியாத உணர்வு, ஒரு தொடர் அசௌகரியம், இதையெல்லாம் நீங்க கவனிக்காம விடுறீங்க? இந்த மொழியை கொஞ்சம் காது கொடுத்து கேட்டா, அதை மதிக்க கத்துக்கிட்டா, உங்க ஆரோக்கியத்துல, உங்க மனநிலையில, உங்க வாழ்க்கை தரத்துல அது என்ன மாதிரி நல்ல மாற்றங்களை கொண்டு வரும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.